வெறும் 3300 ரூபாய்க்கு பிளைட்ல டூர் போட்டிருக்கோம். பிளைட் டிக்கெட்டு, சாப்பாடு, பஸ், ஆட்டோ, தங்குறதுக்கு ரூம், ஜூ டிக்கெட், மெட்ரோ இப்படி எல்லாமே செலவு பண்ணிருக்கிறோம். அதுவும் இந்த வெறும் 3300 ரூபாய்க்கு உள்ளேயே பெங்களூர்ல போய் ஜாலியா சுத்தி பார்க்க போறோம். இந்த ஜூல நீங்க பாக்குற விஷயங்கள்லாம் கனவா இல்ல நினைவா அப்படின்ற அளவுக்கு உங்களையே ஆச்சரியப்படுத்தும். ஜுராசிக் பார்க் படத்துல வர மாதிரியே இங்க பஸ் சஃபாரியும் இருக்கு. ஒவ்வொரு மிருகங்களையும் பார்க்கும்போது ரொம்பவே த்ரில்லிங்கா ஆச்சரியமாவும் இருக்கு. இந்த 3300 ரூபாய் பட்ஜெட் உள்ளேயே இந்த பஸ் சஃபாரி டிக்கெட்டும் வந்துருது. முக்கியமா நீங்க இங்க பார்க்க வேண்டியது பட்டர்ஃபிளை பார்க். ஜுராசிக் பார்க் படத்துல பறக்கிற டைனோசர் எல்லாம் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. சோ அதே மாதிரி செட்டப்ல இங்க ஒரு இடம் இருக்குங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். இங்க மட்டும் இல்லைங்க, பெங்களூர்லயே குட்டி மதுரைன்னு ஒரு இடம் இருக்கு, விவிபுரம் ஃபுட் ஸ்ட்ரீட். அங்கேயும் போக போறோம். மதுரையில தெப்பக்குளத்தை சுத்தி நிறைய சாப்பிடுறதுக்கு கடைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த விவிபுரத்துலயும் சாப்பிடுறதுக்குன்னே ஒரு பெரிய தெருவே இருக்குங்க. கலர் கலரா நிறைய சாப்பாடுகளை நீங்க சாப்பிடலாம். இது வெறும் ட்ரெய்லர் தான். வீடியோக்குள்ள வாங்க, இன்னும் அல்டிமேட்டா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி பட்ஜெட்ல போயிட்டு வாங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்க வர வேண்டிய இடம் சேலம் தான். ஏன்னா சேலத்துல இருந்தா பிளைட் டிக்கெட்லாம் ரொம்பவே கம்மி. சோ நம்ம எங்க இருந்து பெங்களூருக்கு போக போறோம். சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியிலேயே பாத்தீங்கன்னா சிட்டி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இதோ இந்த இடம் தான். இங்கதான் நமக்கு ஓமலூருக்கு பஸ் கிடைக்கும். டைரக்டா ஏர்போர்ட்டுக்கு இங்க இருந்து பஸ் கிடையாது. அதனால நம்ம ஓமலூர் போயிட்டு அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போக போறோம். சேலத்துல இருந்து ஓமலூருக்கு வெறும் 10 ரூபாய் தான் டிக்கெட். நீங்க பஸ்ல இருந்து இறங்குனதும் உங்களுக்கு ஆட்டோ இருக்கும். ஆட்டோ பிடிச்சு நீங்க ஏர்போர்ட்டுக்கு போனீங்கன்னா ஒரு 150 ரூபாய் ஆகும். ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். எனக்கு ஆட்டோ வேண்டாம் ப்ரோ, நான் பஸ்லயே போய்க்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க பஸ் இருக்கு. ஓமலூர்ல இருந்தே ஏர்போர்ட்டை தாண்டி போற நிறைய பஸ் இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்னு ஒன்னு இறக்கி விடுவாங்க. அங்க இருந்து ஒரு 700 மீட்டர் நடந்தீங்கன்னா நீங்க ஏர்போர்ட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். ஆட்டோல போனா ஏர்போர்ட் வாசல்லே இறக்கி விட்டுருவாங்க. அப்படியே இங்க இருந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம உள்ள போயிடலாம். ஏர்போர்ட் ரொம்ப குட்டி ஏர்போர்ட் தான். கிட்டத்தட்ட வெயிட்டிங் ஹால் கூட கிடையாது. நீங்க ஃபிளைட் கிளம்புறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உங்களை உள்ளேயே விடுவாங்க. அதுக்கு முன்னாடி இப்படி போனீங்கன்னா வெளியில தான் உட்காந்துருக்கணும். இங்க கேன்டீன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சீப்பா தாங்க இருக்கு. டீ காஃபிலாம் ரேட் ஓரளவுக்கு நல்ல ரேட்டு தான். மதுரை சென்னையிலலாம் ஓவர் ரேட்டு. ஒரு டீயே 50, 80, 100ன்னு சொல்லுவாங்க. இங்க பரவாயில்ல. 4:45க்கு ஃபிளைட்னா 3:15க்கு தான் எங்களை உள்ள விட்டாங்க. போர்டிங் பாஸும் ஆதார் கார்டு காமிச்சா நம்மள உள்ள அலோவ் பண்ணிடுவாங்க. அப்புறம் பேக் எல்லாம் செக் பண்ணுவாங்க. உள்ள வேற கலர் பிரிண்ட் அவுட்ல போர்டிங் பாஸ் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டாதான் கேட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்க. இந்த ஏர்போர்ட்டை பத்தி ஃபுல் டீடைல் வந்து தனியா நான் ஒரு வீடியோ போடுறேன். மேல இருக்க லிங்கை டச் பண்ணீங்கன்னா அந்த வீடியோல நீங்க ஃபுல் டீடைலா எல்லாமே பாத்துக்கலாம். எப்படி டிக்கெட் எடுக்கிறது, என்ன ஐடி கார்டுலாம் கொண்டு போகணும், என்ன கொண்டு போகணும், என்ன கொண்டு போக கூடாதுன்னு எல்லா டீடைலுமே நான் அந்த வீடியோல போட்டிருக்கேன். மேல இருக்க லிங்கை டச் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த வெயிட்டிங் ரூம்ல இருந்து வெளியில பார்த்தாலே பிளைட் எல்லாம் அப்படியே தெரியும். அப்படியே இந்த டோரை திறந்துட்டாங்கன்னா நம்ம வெளியில போய் நம்ம பிளைட்ல ஏறலாம். சேலம் ஒரு குட்டி ஏர்போர்ட்ன்றதுனால இங்க இருந்து நீங்க போட்டோ வீடியோஸ் எல்லாம் நிறைய எடுக்கலாம். நான்லாம் இங்க நிறைய போட்டோஸ் எடுத்திருக்கிறேன். ஆனா பெரிய ஏர்போர்ட்ல அந்த அளவுக்கு உங்களால போட்டோஸ் எல்லாம் எடுக்க விட மாட்டாங்க சொல்ல போனா.
ஏன் நான் சேலத்துல இருந்து பெங்களூருக்கு டிக்கெட் புக் பண்ணேன் அப்படின்னா, சேலத்துல இருந்து பெங்களூர் போற வழியில நிறைய மவுண்டன்லாம் பார்க்கலாம். அந்த ஏற்காடு மவுண்டன்லாம் பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கும். கீழே வியூலாம் நல்லா இருக்கும். நீங்க ஃபிளைட்டை விட்டு இறங்குனதுமே அங்க வந்து பஸ் ரெடியா நிற்கும் உங்களை வந்து கூட்டிட்டு போறதுக்கு. ஏன்னா நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ள நடக்கக்கூடாது. பெங்களூர் ஏர்போர்ட் வந்து ரொம்ப பெருசு. ஸோ நீங்க என்ட்ரன்ஸ் போறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த பஸ்ல எல்லாருமே ஏறி உட்காந்துட்டோம் அப்படின்னா இந்த பஸ் ஒரு 5 நிமிஷத்துல உங்களை வந்து என்ட்ரன்ஸ் கிட்ட போய் அப்படியே இறக்கி விட்டுரும். இந்த பஸ்ல வெளியில போகும்போது நாங்க நிறைய ஃபிளைட் பார்த்தோம். கிட்டத்தட்ட 30-40 ஃபிளைட் பார்த்தோம். அங்க பேசஞ்சர் இறக்கி விட்டுட்டும் இருந்துச்சு. நிறைய ஃபிளைட் வந்து இன்ஜின் மாத்துறதுக்கு சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட நிறைய ஃபிளைட்டை வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. ஸோ பெங்களூர் ஏர்போர்ட் ரொம்ப பெருசுங்க. ஸோ உங்களை என்ட்ரன்ஸ்ல இப்போ இறக்கி விட்டுருவாங்க. நீங்க இறக்கி விட்டாங்கன்னா அப்படியே நீங்க வெளியில வந்துடலாம். உங்களுக்கு எந்த செக்கிங்கோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்க லக்கேஜ் வந்து ஒரு 10 கிலோவுக்கு மேல நீங்க போட்டிருந்தீங்கன்னா மட்டும், லக்கேஜ் தனியா போட்டிருந்தீங்கன்னா அதை மட்டும் வாங்குறதுக்கு நீங்க வெயிட் பண்ணி வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்க அப்படியே வெளியில வந்துடலாம். இங்கெல்லாம் போட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. இந்த ஏர்போர்ட் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா கிளீனா இருக்கும். ஸோ இங்கெல்லாம் நீங்க போட்டோ எடுத்துக்கோங்க. ஆனா இங்க எதுவும் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரொம்ப ரேட் எல்லாம் ஜாஸ்தி. அப்புறம் நம்ம பட்ஜெட்டை தாண்டி போயிடும். அப்படியே வெளியே வந்துட்டீங்கன்னா பஸ் நிற்கும். மெஜஸ்டிக்னு போட்டே நிற்கும். இங்கிலீஷ்ல தான் போட்டிருக்கோம், நீங்க வாசிக்கலாம். ஆனா 250 ரூபாய் ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஆகும். ஏசி பஸ் தான், வால்வோ பஸ். வேற ஆப்ஷனே உங்களுக்கு கிடையாது. வேற ஆட்டோவோ லோக்கல் பஸ்ஸோ எதுவுமே இருக்காது. விலை கம்மியாலாம் எந்த பஸ்ஸும் இருக்காது. அது போக மெட்ரோ வந்து இப்பதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் மெட்ரோ வரும். மெட்ரோ வந்துச்சுன்னா நீங்க ஈஸியா ரொம்ப விலை கம்மியாவே போயிடலாம். உங்களை ஒரு டீ கடை கிட்ட தான் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இறக்கி விடுவாங்க. அந்த டீ கடையில நீங்க டீ எல்லாம் சாப்பிட்டுக்குங்க. ஏன்னா 2 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருப்பீங்க ஏர்போர்ட்ல இருந்து. ஸோ உங்களுக்கு பசிக்கும். சாப்பிட்டுட்டு நேரா நம்ம ரூமுக்கு போக போறோம். நாங்க மெஜஸ்டிக்ல இருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி சீட்டல் ரெசிடென்சி அப்படின்ற ஒரு ரூம்ல புக் பண்ணியிருந்தோம். இங்க ரொம்பவே நீட்டா கிளீனா நல்ல ரிவ்யூ வாங்கியிருந்தது. ஸோ இங்க நாங்க புக் பண்ணிருக்கிறோம். இந்த ரூமுக்கு வரணும்னு நீங்க ஏதோ ஆட்டோ எதுவும் பிடிச்சிடாதீங்க. ஏன்னா ஆட்டோல வந்தா 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சுத்தி வருவாங்க. ஆனா நீங்க நடந்தே வந்துடலாம். ஒரு 500 மீட்டர் தான், நீங்க நடந்தே வந்துடலாம். இந்த ரூம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே லிஃப்ட் இருக்கு, பார்க்கிங் இருக்கு, அப்புறம் ரெஸ்டாரண்ட் இருக்கு. நீங்க காஃபி டீலாம் அங்க அப்பப்ப குடிச்சுக்கலாம். ரூம் பாய்லாம் இருக்கிறாங்க, சர்வீஸ் இருக்கு. ஸோ ரூம்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதே ரூம் கூட நீங்க புக் பண்ணிக்கோங்க. பெட்ஷீட்டு, தலைவாணி, போர்வெல்லாம் கொடுக்குறாங்க. அது போக எங்க டாய்லெட் ரொம்ப கிளீனா இருக்கு. ஸோ இதுவே கூட நீங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மெஜஸ்டிக்ல ஸ்டே பண்ணிருக்கிறோம். இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். நான் ரேட்டிங் பார்த்தா எப்பவுமே நான் புக் பண்ணுவேன். இது 4.1 வாங்கியிருக்கு. இதுதான் மோஸ்ட்லி வந்து நல்ல ரேட்டிங். இங்க 1350 வாங்குறாங்க கப்பல்ஸ்க்கு. நான் ஏசி. ஏசி தேவைப்படாது. ஏன்னா பெங்களூரே ஃபுல்லா ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கும் இந்த மாசம். ஸோ ஏசி நமக்கு தேவையில்லை. இன்னொன்று ஹாட் வாட்டர் வேணும் நமக்கு. நமக்கு நிறைய ஃபெசிலிட்டிலாம் வேணும். ரூம்ல வந்து சோஃபா இருக்கணும், டிவி இருக்கணும், தமிழ் சேனல் எடுக்கணும். ஸோ நான் ஃபேமிலியா ஒய்ஃபோட குழந்தைகளோட வந்ததுனால எனக்கு இதெல்லாம் தேவைப்படுது. ஸோ நான் 1350க்கு நான் புக் பண்ணிருக்கேன். ஆனா உங்களுக்கு நீங்க பேச்சுலரா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டார்மெட்ரி இருக்கு. அப்போ 5-6 பசங்க இந்த லோ பட்ஜெட்ல ஒரு ஃபிளைட் ட்ரிப் நீங்க வந்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு வந்து மெஜஸ்டிக் கிட்டேயே ஒரு 300-400க்கு வந்து டார்மெட்ரி ரூம் இருக்கு. நீங்க அங்கேயே கேட்டீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கு.
அப்போ கொஞ்சம் சரி தனியா நமக்கு ரூம் வேணும் அப்படின்னா ஒரு 900 ரூபாயில இருந்தே இருக்கு. 3 பேருக்கு 1000 ரூபாய், 3 பேருக்கு 1100, இந்த மாதிரிலாம் ரூம் வந்து ரொம்ப சீப்பாவே இருக்கு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்க புக் பண்ணி ஸ்டே பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நான் குழந்தை வேற வச்சிருக்கேன்னா, ஸோ அதனால எனக்கு ஃபேமிலியா வந்ததுனால சேஃப்டி முக்கியம் எனக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ரேட்டிங் நல்லா இருக்கிற மாதிரி ஹோட்டலில் நான் வந்து புக் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்க பட்ஜெட்டை விட நீங்க இன்னும் குறைச்சி கூட நீங்க ரூம் வந்து தங்கலாம் பசங்களா வந்தீங்கன்னா. பட் ஃபேமிலியா வந்தீங்கன்னா நீங்க இந்த ஹோட்டல்லே ஸ்டே பண்ணுங்க. வசதிகள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. நைட்டு சாப்பிட்றதுக்கு மெஜஸ்டிக் கிட்டேயே சுபேதர் சத்திரம் ரோடுன்னு இருக்கு. இங்க சாப்பாடுலாம் ரொம்ப விலை கம்மியா கிடைக்கும். ஸோ எனக்கு இவ்வளவு தொகை ஆயிருக்கு, அதை நான் போட்டுக்கிறேன் உங்ககிட்ட. காலையில நாங்க தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு டீ 15 ரூபாய். நம்ம ரூம் பக்கத்துலயே இந்த டீ கடை இருக்கு. ஸோ இங்க இருந்து நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம காலையில ஒரு 8 மணிக்கெல்லாம் கிளம்பி பென்னர்கட்டா ஜூக்காக போறோம். மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே நடந்து போயிட்டோம் அப்படின்னா அங்க இருந்து நமக்கு பஸ் இருக்கு. ஏசி பஸ்ல ஏறிடாதீங்க, 250 ரூபா டிக்கெட்டு. பட் இந்த லோக்கல் பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய் தான் டிக்கெட்டு. எங்க இறக்கி விடுவாங்கன்னா பென்னர்கட்டா சர்க்கிள்னு ஒரு இடத்துல இறக்கி விடுவாங்க. அங்க இருந்து நம்ம வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சு போய்க்கலாம். இல்லைன்னா பஸ் அங்க இருந்து 10 ரூபாய்க்குலாம் இருக்கு. அங்க இருந்து பஸ் கூட பிடிச்சு போய்க்கலாம். இதுதான் பென்னர்கட்டா சர்க்கிள் அப்படின்ற இடம். இங்க நிறைய பஸ் இருக்கும். ஸோ இங்க இறங்கிட்டு இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான். ஆட்டோ பிடிச்சிங்கன்னா 100 ரூபாய், இல்ல பஸ்ல போனா 10 ரூபாய். நாங்க ஆட்டோ பிடிச்சே இங்க இருந்து ஜூக்கு போயிருக்கோம். எங்களுக்கு இங்க 100 ரூபாய் இருக்கு. ஒரு ஆளுக்கு 25 ரூபாய் அந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸ். நாங்க இன்னும் சாப்பிடல. ஸோ உள்ள போனதுமே நாங்க ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டோம். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நாங்க சிம்பிளா முடிச்சிட்டோம். இந்த மாதிரி டீ, காஃபி, வடை இதுலயே முடிச்சிட்டோம். இங்க நிறைய கடைகள் இருக்கும். நீங்க டிக்கெட் கவுண்டருக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். ஸோ இங்க நீங்க பிடிச்சது ஜூஸா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நீங்க இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா உள்ள அந்த அளவுக்கு எதுவுமே கிடைக்காது. ஒரே ஒரு ஹோட்டல் இருக்கு, பட் அதுலயும் ரொம்ப வெரைட்டிலாம் கிடைக்காது. ஸோ இங்கேயே நீங்க சாப்பிட்டுக்குங்க. இப்போ நம்ம டிக்கெட் கவுண்டருக்கு போறோம். நான் ஆல்ரெடி ஆன்லைன்லயே நான் டிக்கெட் எடுத்துட்டேன். பஸ் சஃபாரி, பட்டர்ஃபிளை பார்க்லாம் சேர்த்து ஒரு ஆளுக்கு 412 ரூபாய் டிக்கெட் ஆகுது ஆன்லைன் டிக்கெட். நீங்க உள்ள போனதும் இந்த உருவம் தான் உங்களை வரவேற்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. காலையில நீங்க தூங்குறீங்க, கண் முழிச்சு பார்த்ததும் காலையில இந்த உருவம் உங்க முன்னாடி வந்து நிக்குது. அதுக்கு பேர் தாங்க சொர்க்கம். சொர்க்கம் இப்படிதான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த இடம் சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கே. பச்சை பசேன்னு இந்த உருவத்தை பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் வரி குதிரைலாம் இருக்கும். அப்படியே ஜூல நம்ம ஒவ்வொரு அனிமல்ஸா பார்த்துக்கிட்டே போகலாம். அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். ரொம்ப கிட்டக்க எல்லா அனிமல்ஸும் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்க ஒரு ஹோட்டல் கூட இருக்கு. ஆனா நிறைய ஐட்டம் இல்ல, கொஞ்சம் ஐட்டம் தான் இருக்கும். நீங்க ஏதோ ஒரு வயிற்றுக்கு சாப்பிடலாம், அவ்வளவுதான். பென்னர்கட்டா ஜூ வந்து ரொம்ப பெருசு. இதோட டைமிங்கு, என்னைக்கெல்லாம் லீவு, எவ்வளவு அமௌண்ட் ஆகுது, உள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு தனி வீடியோவா நான் கண்டென்ட் யூடியூப்ல போட்டிருக்கேன். மேல இருக்க லிங்க் டச் பண்ணீங்கன்னா அந்த வீடியோக்குள்ள போயிடும். ஸோ அந்த லிங்க் டச் பண்ணி தனியா அதை பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பஸ் சஃபாரிக்காக வெயிட் பண்றோம். 30 பேர் வந்த உடனே நம்மள ஒரு பஸ்ல ஏத்தி அனுப்பிச்சிருவாங்க. ஒரு 10-15 நிமிஷத்துலலாம் 30 பேர் வந்துருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி நம்ம ஈஸியா ஏறிடலாம். கிட்டத்தட்ட அந்த பஸ் சஃபாரி ரைடு வந்து 1 மணி நேரத்துக்கு மேல இருக்கும். ஸோ நீங்க பேபிக்கெல்லாம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க சாப்பிட எடுத்துட்டு போங்க. ஆனா வெளியில தூக்கி போட்டுறக்கூடாது ஸ்நாக்ஸை, நிறைய ஃபைனை போட்டு விட்டுருவானுங்க. ஸோ பஸ்ஸுக்குள்ள இருந்தே நல்லா நீங்க அழகழகா பார்க்கலாம். நிறைய மான், யானை இதெல்லாம் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க. முதல்ல காமிப்பாங்க. நான் முதல்ல வந்து நாங்க போன நேரத்துக்கு ஒரே ஒரு முதல்ல தான், சரியா வீடியோ எடுக்க முடியல.
இந்த மான் ரொம்பவே கிளியரா தெரிஞ்சுங்க பாக்குறதுக்கு. நீங்க போக போக உங்களுக்கு போரே அடிக்காது. ஸோ போர் அடிக்காம நல்லா என்டர்டைன்மெண்டா இருக்கும் இந்த இடம். வெளியே இருக்க மிருகங்கள் கத்துதோ இல்லையோ, ஆனா பஸ்ஸுக்குள்ள இருக்க நிறைய பேர் வந்து கத்தியே நம்மள காண்டாக்கிடுவானுங்க, அந்த மிருகங்களையும் காண்டாக்கிடுவானுங்க. நான் அவ்வளவு சவுண்டா இருக்கும் பஸ்ஸுக்குள்ள. என்னோட 3 வயசு குழந்தை அந்த யானையை நல்லா வேடிக்கை பார்த்துச்சுங்க. மானு குரங்கெல்லாம் விட்டுட்டான், ஆனா இந்த யானையை நல்லா ரசிச்சு பார்த்தான். நீங்க ஜுராசிக் பார்க்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, ஒரு கூண்டுக்குள்ள போய் நிக்கும், டோர் அப்படியே ஓப்பன் ஆனதும் அப்படியே அந்த கார் வந்து உள்ள போகும் பாத்தீங்களா காட்டுக்குள்ள. ஸோ அதே மாதிரி எஃபெக்ட்ல தான் இருக்கும். அந்த வேன் வந்து நிற்கும், அப்படியே பின்னாடி உள்ள டோர் வந்து க்ளோஸ் ஆகிட்டு ஃப்ரண்ட்ல இருக்க டோர் வந்து அப்படியே ஓப்பன் ஆகும். அதை பார்க்கும்போது அந்த படம் நினைப்பு தான் எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஆபத்தான மிருகங்கள் இருக்கிற இடத்துக்கு இந்த வண்டி போகுது. இதெல்லாம் வெளியில போச்சுன்னா ரொம்ப ஆபத்து மனுஷங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கூண்டெல்லாம் போட்டு ரொம்பவே சேஃபா பாத்துக்கிறாங்க. ஒரு மிருகம் இங்க இருக்கு, கொடூரமான மிருகம். உங்களுக்கு தெரியுதா? கண்ணுக்கு தெரியுதா நல்லா? அந்த பாறையில பாருங்களேன், தெரியுதா? அது எப்படி படுத்திருக்கு பாருங்க, அழகா ஒரு மாதிரி வித்தியாசமா படுத்திருக்குல்ல. இப்படியே பார்த்துக்கிட்டே வந்திருந்தோம். ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு ஒரு சிங்கத்தை பார்த்த உடனே அப்படியே கத்துச்சு பயங்கரமா. அதுல சிங்கமே வந்து பேக்ல போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. அதுங்க போடுற சவுண்டை விட இவங்க போடுற சவுண்டு தாங்க அதிகமா இருக்கு. அப்படியே ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு அப்படியே போகும்போது லைட்டா மழை பெஞ்சுச்சு. அப்படியே அந்த காடெல்லாம் அந்த மலையெல்லாம் பார்த்துட்டு போறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. போகும்போதே நீங்க வந்து பட்டர்ஃப்ளை பார்க்ல எங்களை இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லுங்க. உங்களை வந்து பட்டர்ஃப்ளை பார்க்கிட்டே இறக்கி விட்டுருவாங்க. நீங்க நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க ஆன்லைன்லயே டிக்கெட் வாங்கிட்டோம். ஸோ உள்ள மட்டும் காமிச்சிட்டு உள்ள போனா போதும். உள்ள ஒரு வாக் பண்ணி போறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரெண்டு பக்கமும் அந்த மரங்கள், பசுமையான அந்த காடு எல்லாமே அழகா இருக்கும். இந்த பறக்குது பாருங்க, இது என்னோட பட்டாம்பூச்சி. சும்மா போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் இப்படிலாம் இடங்கள்லாம் வச்சிருப்பாங்க, போட்டோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கும். இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா நிறைய பட்டாம்பூச்சி பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. உள்ள போனீங்கன்னா அந்த ஜுராசிக் பார்க் படத்துல வர்ற மாதிரியே ஒரு கூண்டு இருக்கும். இங்கெல்லாம் பறக்கிற ஜுராசிக் பார்க்கை போட்டிருப்பாங்க அந்த படத்துல. ஆனா இங்க வந்து பட்டாம்பூச்சி போட்டிருக்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க அந்த ஜுராசிக் பார்க் படத்தை பார்த்துட்டு அப்படியே இதை செஞ்ச மாணிக்கே இருக்குங்க. எனக்கு ரொம்ப அப்படிதான் தோணுது. அந்த இடங்கள்லாம் அப்படியே இருக்கு. இந்த இடத்துல நீங்க நிக்கும் போதே ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃபீல் இருக்குங்க. மேல எல்லாம் சின்ன சின்ன பானையை கட்டி விட்டுருப்பாங்க. அதுல அது வரைக்கும் அந்த பட்டர்ஃபிளை எல்லாம் மேல எல்லாம் போயிட்டு கீழே வருது. இங்க நிறைய பட்டர்ஃபிளை இருக்கு. பார்க்கும்போதே ஒரு பாரடைஸ்ல இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாமே. உள்ள ஒரு குட்டி ஃபால்ஸ் இருக்கும். அந்த குட்டி ஃபால்ஸ்ல இருந்து வழிஞ்சு வர தண்ணி ஒரு குட்டையில போய் சேரும். அந்த குட்டை ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கும். பட்டர்ஃபிளை வந்து அங்கங்க பறந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் பாக்குறதுக்கே ஒரு மினி பாரடைஸ் மாதிரி இருக்கும். இது பட்டர்ஃபிளைக்கு சாப்பாடு வச்சிருக்காங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் பட்டர்ஃபிளை வந்து பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு ஷோகேஸ்ல நிறைய வச்சிருப்பாங்க. நிறைய விதவிதமா இருக்கும், பார்க்கலாம். அப்புறம் வண்டுகள்லாம் குடியிருக்கிறதுக்கு இந்த மரக்கட்டையெல்லாம் ஓட்ட ஓட்டையா போட்டு வண்டு, குளவி இதெல்லாம் குடியிருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு மாதிரி செட்டப் இருக்கும். இது கிட்ட போய் பார்க்காதீங்க, ஏன்னா குளவி கொட்டி விட்டுரும். தள்ளி இருந்தே பாருங்க. இது எங்க இருக்கும் அப்படின்னா பட்டர்ஃப்ளை பார்க்ல இருந்து வெளியில வர்ற இடத்துல இருக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே நேரா நீங்க பார்க்குக்கு போகலாம். இதுக்கு வெளியில நீங்க வந்துட்டீங்கன்னா அங்க போர்டு போட்டிருக்கோம் எக்ஸிட்னு. அது வழியா போனீங்கன்னா ஒரு பார்க் இருக்கும். இங்க நீங்க விளையாடலாம். ஃபேமிலியா டூர் வந்தாலே இதுதான் பிரச்சனை. பார்க்ல ரொம்ப நேரம் நிக்க விடல அப்படின்னு ஜெசிகா கோச்சிக்கிட்டா.
ஜெசி பாரு, ஜெசிமா, ஜெசிமா, ஏ ஜெசி, ஜெசிகா, ஏ பேரிக்கா, ஏ வெண்டைக்கா, பாவைக்கா, கத்திரிக்கா.
நான் கூப்பிட்டுன்னு திரும்பி பார்க்காம போறா பாருங்களேன். இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா ஃபேமிலி மேன்ஸ்க்கு நல்லாவே என்ன தீர்வுன்னு தெரியும், அது சாப்பாடு தான். அன்னபூர்ணா ஹோட்டல் அப்படின்னு நீங்க வெளியில வந்த உடனே ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்கேயே நீங்க சாப்பிடலாம். லேடிஸை பொறுத்த வரைக்கும் வயிறு நிறைஞ்சா போதும், அவங்களுக்கு மனசும் நிறைஞ்சிரும். அதனால இங்க நாங்க சாப்பிட வந்துட்டோம். இந்த ஹோட்டல்ல தயிர் சாதமும் வடையும் நல்லா இருக்குங்க. அதை தவிர்த்து மித்த எல்லாமே வந்து நல்லா இல்லை. ஸோ தயிர் சாதம் வந்து 60 ரூபா வருது. ஊறுகாய் செம்ம டேஸ்ட்ல இருக்கு. பட் வந்து இந்த பன்னீர் ரைஸு, காளான் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவு டேஸ்ட் இல்லை. எல்லாமே ஒரே டேஸ்டா இருக்கு. எல்லா ரைஸுமே ஒரே டேஸ்ட். நூடுல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கு. ஸோ நீங்க தயிர் சாதம் சாப்பிட்றதே பெஸ்ட். அன்னபூர்ணா ஹோட்டல்ல இருந்து இன்னொரு பக்கமா வெளியில வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். இங்க 25 ரூபா பஸ் இருக்கும். அதாவது சாதாரண பஸ் இருக்கும். ஏசி பஸ்ல ஏறினீங்கன்னா டிக்கெட் விலை 250 ரூபா. ஸோ அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த பஸ்ல போயிடுங்க. எந்த பஸ்ஸா இருந்தாலும் டைம் ஒன்று தான். 2 மணி நேரம் கண்டிப்பா நம்ம மெஜஸ்டிக் போறதுக்கு ஆயிடும். நிறைய டிராஃபிக் இருக்கும். ஆம்புலன்ஸ் போறது கூட இங்க இடம் இருக்காது, அந்த அளவு டிராஃபிக் இருக்கும். மெஜஸ்டிக் பஸ் போகும்போது சாயந்தரம் 4 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரூமுக்கு போயிட்டோம். நேரா போயிட்டு அங்கிருந்து ஒரு 5:30க்கு மறுபடியும் ரூம் எல்லாம் செக் அவுட் பண்ணிட்டு வர்றோம். இப்போ நம்ம கெம்பகவுடா மெட்ரோ ஸ்டேஷன் போய்கிட்டு இருக்கோம். அது வேற எங்கேயும் இல்லை, மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கு. அது போறதுக்கு இந்த அண்டர் கிரவுண்ட்ல எல்லாம் போகணும். கீழே ஏறி அப்படி மேலே ஏறி போகணும். அப்ப நிறைய விற்பாங்க ட்ரெஸ் எல்லாம். நீங்க பிடிச்சா வாங்குங்க. மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நீங்க நிறைய தூரம் நடந்து போகணுங்க. ஏகப்பட்ட தூரம் நடந்து போய் தான் நீங்க அந்த மெட்ரோவோட என்ட்ரன்ஸ்குள்ள போகணும். என்ட்ரன்ஸ்ல நிறைய செக்கிங் இருக்கும். பேக்லாம் செக் பண்ணுவாங்க. ஆட்களையும் செக் பண்ணி தான் உள்ள விடுவாங்க. ஸோ உள்ள போயிட்டு நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துட்டு நம்ம நேரா நம்ம பிளாட்ஃபார்ம் எதுவோ அது நம்ம போக போறோம். நீங்க விவிபுரம் போகணும் அப்படின்னா நேஷனல் காலேஜ்னு டிக்கெட் எடுக்கணும். ஒரு 3வது ஸ்டாப் தான் அது. கிரீன் லைன்னு சொல்லுவாங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 4க்கு போகணும். அங்கதான் நம்ம ட்ரெயின் வரும். இங்க இப்படி போனா வரிசையா நின்னுகிட்டு இருப்பாங்க ட்ரெயினுக்காக. ஒரு 3 நிமிஷம் தான் நம்ம டிராவல் இருக்கும். ஒரு 3வது ஸ்டேஷனே நேஷனல் காலேஜ் வந்துடும். ஸோ நாங்க நம்ம இறங்கிட்டோம். இப்போ இறங்கிட்டு இங்கேயும் செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே வெளியில வருவோம். வெளியில வந்துட்டு இங்க நடந்தே போயிடலாம். விவிபுரத்துக்கு 700 மீட்டர் தான். விவிபுரம் ஃபுட் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு நீங்க மேப்ல டைப் பண்ணுங்க, அது உங்களுக்கு கரெக்டான லொகேஷன் காமிச்சிரும். ஸோ அந்த தெருவுக்கே உங்களை கொண்டு வந்து விட்டுரும். அப்படியே நீங்க வாக் பண்ணியே வாங்க, ஆட்டோ எதுவுமே பிடிக்க வேண்டாம். இந்த இடத்துல சாயந்தரம் 6 மணில இருந்து நைட்டு கிட்டத்தட்ட 1:30 2 மணி வரைக்கும்லாம் இங்க நிறைய மக்கள் நிறைய இருப்பாங்களாம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு மைனஸ் என்னன்னா நான்வெஜ் சுத்தமா கிடையாது. ஒன்லி வெஜ் மட்டும்தாங்க இருக்கு. வெஜ்ஜில் இருக்க எல்லா ஐட்டங்களுமே இங்க கிடைக்கும். அதுவும் விதவிதமான டிஷ் எல்லாம் இங்க இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குங்க. கலர் கலரா இருக்குங்க. இங்க சாப்பிடுறதுக்குன்னு கொஞ்சம் பட்ஜெட்டை வந்து நீங்க ஒதுக்கிருங்க. ஆனா அது நம்ம பட்ஜெட்டோட இந்த 3300 நான் அதை சேர்க்கல. ஸோ இதுக்கு தனியா நீங்க வச்சுக்கோங்க. சீஸ் கட்லெட் வந்து வாங்கியிருந்தோம். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சுங்க. அது ஒரு பண்ணு மாதிரியும் இருக்கு, உருளைக்கிழங்கும் சேர்த்திருக்காங்க. அந்த கடைக்கு மேல உள்ள அந்த போர்டுல பாருங்க, எவ்வளவு டிஷ் இருக்கு பாருங்க. அவ்வளவு டிஷ் இங்க இருக்காங்க. இங்க நிறைய ஸ்வீட் ஐட்டம் இருக்கு. குலோப் ஜாமுன், பால் போனி, இன்னும் நிறைய பேர் தெரியாத நிறைய ஐட்டங்கள் இருக்கு. எங்களுக்கு பேர் கேட்க கூட இன்னொன்னு டைம் இல்லை. ஏன்னா நைட்டு வந்து 9:15 வந்து எங்களுக்கு ட்ரெயின். இங்க நாங்க வந்து இங்க 6 மணிக்கு வந்திருக்கிறோம். ஒரு 8 மணி வரைக்கும் நாங்க இங்க இருந்தோம். ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனா நீங்க வந்து இந்த பிளானை முன்னாடியே வச்சுக்கோங்க. ஒரு நாள் அந்த நீங்க வர்றீங்க பாத்தீங்கன்னா, வந்து ஸ்டே பண்றீங்க இல்ல, அன்னைக்கு நைட்டே நீங்க இங்க வந்துருங்க, அதுதான் பெஸ்ட். இங்க தோசையெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு சைட் டிஷ் மாதிரி நம்ம பானிபூரி எல்லாம் சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தோசையை இவங்க உணவா சாப்பிடாம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமா பாக்குறாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டமா தான் சாப்பிடுறாங்க. ஸோ இந்த இடமே ரொம்ப வித்தியாசமான ஒரு உணவு முறையா இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு புது அனுபவத்தையும் இந்த இடம் எங்களுக்கு கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு இந்த இடம் ஒரு குட்டி மதுரையை பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. அந்த மக்கள் சாப்பிடுறதுக்கு ஒரு ஆர்வமான மக்கள் வந்து நீங்க மதுரையில தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மக்கள் இங்க இருக்காங்க. டூரிசமை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடுற சாப்பாடு மட்டும் வித்தியாசமா இருந்தா போதாது, அதை செய்யற செயல்முறையும் ரொம்ப வித்தியாசமா இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த ரோல் ஐஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா செஞ்சிருந்தாங்க. இதை வேடிக்கை பார்க்கறதே எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தோம். கிட்டத்தட்ட நாங்க 4 பேர் போயிருக்கோம். என் குழந்தையும் இருக்கு. அவங்க செய்யறதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு என் குழந்தைலாம். ஸோ ஒரு நல்ல அனுபவங்களை இந்த டூர் வந்து கொடுத்துருக்கு. இந்த விவி ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துருக்கு. ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதே நினைவுகளோட நாங்க வந்து ரிட்டர்ன் மெட்ரோக்கே போயிட்டோம். அப்புறமா நாங்க வாக் பண்ணி நேஷனல் காலேஜுக்கு இருக்க அந்த மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டோம். இங்க வந்து லிஃப்ட் மூலமா நம்ம மேல போயிடலாம். டாப்ல தான் இந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. வெறும் 15 ரூபாயில நாங்க மெஜஸ்டிக்கு போயிட்டு நாங்க சேர்ந்துட்டோம். அங்க பெரிய பெரிய எஸ்கலேட்டர்லாம் இருக்குங்க. பார்க்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு. அப்புறம் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸு, 99க்கு அந்த பால் மாதிரி கொடுக்குறாங்க. அதெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க நேரா எங்களோட ஸ்டேஷன் போயிட்டோம், ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். மைசூர்ல இருந்து தூத்துக்குடி போற ட்ரெயின்ல நான் பெங்களூர்ல இருந்து மதுரைக்கு புக் பண்ணியிருந்தேன். ஸோ இது எந்த ரயில்வே ஸ்டேஷன், ட்ரெயின் நம்பர் எல்லாமே போட்டிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்களும் போயிட்டு வாங்க.